மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஓராண்டு தொழில் முனைவோர் பட்டயப்படிப்பு பயிற்சி ஜூலை 1 ஆம் தேதி தொடங்க உள்ளதாக மதுரையில் கூடுதல் தலைமைச் செயலாளர் உமாசங்கர் பேட்டி. வாருங்கள் அனைவரும் தொழில் முனைவோர் ஆகலாம் என்ற தலைப்பில் தமிழ்நாடு அரசு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் மற்றும் இடிஐ இந்தியா நிறுவனத்துடன் இணைந்து நடத்தும் ஓராண்டு தொழில் முனைவோர் பட்டயப்படிப்பு நிகழ்ச்சி தமிழ்நாடு அரசு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவன கூடுதல் தலைமை செயலர் உமாசங்கர் தலைமையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, தொழில்துறையினர், தொழில் முனைவோர் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.